நாங்கள் தெரு தெருவாக வீதி வீதியாக என் மக்களை சந்தித்து வாக்கு கேட்கிறோம் எந்த கட்சியாவது கேட்குதன் பாருங்க வீட்டிலேயே இருக்கும் கடைசி ரெண்டு நாள் இருட்டுகளை திருட்டு கோழி பிடிச்ச மாதிரி வந்து வந்து வீடு வீடு காசை கொடுத்து அந்த செயலை என் மக்கள் என்னைக்கு விருக்கிறார்களோ அறிவிருக்கிறார்களோ அப்போதான் நிரந்தர ஏழ்மை வறுமை ஒளி ஐநூறு ரூபாய் காசுக்கு கை நீட்டும் போது அது ரெண்டு நாள் வறுமையை போக்கும் அஞ்சு நாள் வறுமையை போக்கும் ஆனால் ஐந்து ஆண்டுகள் நீழ முடியாத இழ முடியாத கொடிய வறுமையில் நம்மளை சிக்க வைக்கும் அந்த நிரந்தர பசியை போக்கு அதற்கு வந்து நிற்கிற பிள்ளைகள் தான் உங்க பிள்ளைகள் ஒரு முறை மைக்கு சின்னத்தில் வாக்கு செலுத்தி நீங்கள் வெற்றி பெற செய்யுங்கள் ஒன்றரை கோடி வட இந்தியை ஏறிட்டான் பண்ண சும்மா சும்மா வேலையை கொடுப்பதுல அவன் வாழ்றதுல பிரச்சனை இல்லை அவனுக்கு குடும்பத்தை வாக்காளர் கொடுத்து இந்த நிலத்தின் அரசியலை அவன் தீர்மானிப்பான் அதிகாரம் அவனை அவன் தீர்மானிப்பான் நீ அடிமையாவாய் இது இந்தி விசர இன்னொரு மாநிலமாக மாறும் இது என் தலைவன் மேல சக்தி எழுதி வச்சேன் மயக்கு வாக்கு செலுத்தி எங்கள் தந்தையார் கார்மேகன் அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்யுங்கள் புரட்சி எப்போதும் வெல்லும் உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும் மாறுதலான புரட்சிகள் சமூக லஞ்சமற்ற பசி பஞ்சமற்ற சாதிய இழிவு தீண்டாமை கொடுமைகளற்ற மது மது போதையற்ற அடக்குறை உடுக்குமற்ற பாலியல் வன்கொடுமை பெண்ணி அடிமைத்தடம் அச்ச ஒரு துதி தேசம் படைக்கணும் காட்டு வளம் கனிம வளம் நீர்வளம் நிலவளம் மலைவளம் கடல் வளம் இவற்றையெல்லாம் காக்கணும் கல்வி கல்வி கேற்ற வேலை வேலைக்கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வை மக்கள் கொடுக்கணும் அரிசிக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பரப்புக்கும் வேட்டைக்கு ஜேலைக்கு ஏழ்மை வறுமை நிலையில் இடாது இலவசம் சொல்லை ஒழித்து அதை பெற வேண்டிய ஏழ்மை வரைமின் இல்லாத மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தல் மைக்கு சின்னத்தில் வாக்கு செலுத்தி